தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் உண்டு. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் பல அரிய விஷயங்கள் கதைகளாகவும் உண்மையாகவும் இருக்கும். அதிலே மதுரையில் அருகில் உள்ள ஒரு இடம் திருவாதவூர். அது மிக சிறந்த ஊர் என்று கூறுவார்கள். அந்த மதுரையில் அருகிலுள்ள அந்த திருவாதவூர் அந்த கோவில் உண்டு. அந்த கோவிலுக்கு சொந்தமான இடமாக ஒரு பாண்டிய அரசனால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்திற்கு நான்கு எல்லைகள் நான்கு எல்லைகள் உண்டு. அதிலே ஒரு எல்லை எனக்கு நன்றாக தெரியும். திருவாதவூரிலிருந்து மதுரைக்கு செல்லக்கூடிய பாதையிலே சில மைல் தூரத்திலே இடையபட்டி என்ற ஒரு ஊர் உண்டு. அந்த இடையபட்டியின் அருகில் ஒரு சின் சிறிய குன்று உண்டு. அந்த குன்றின் மேல் ஒரு கோவிலும் உண்டு. அது ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்பு பார்த்தேன். அது என்ன கொலை கோயில் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அப்பாண்டிய அரசனால் திருவாதவூருக்கு மானியமாக வழங்கப்பட்ட இடங்களில் நான்கு பக்கத்திலும் நான்கு கோவில். அதிலே ஒரு கோவில் திருவாதவூரில் இருந்து மேற்கு புறமாக உள்ள இடியப்பட்டியில் உள்ளது. இதை ஒரு செய்தியாக நான் கூறுகின்றேன். இதற்கு ஆதாரமாக அந்த மலையும் இருக்கிறது.